Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். நம்ம இந்த வாரத்துல கடினமான இருதயம் நமக்கு தேவை, நம்மளுக்கு இருக்கக்கூடாது. கடினமான காரியங்கள் எது எது இருக்குதோ அது இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு நம்ம நிறைய வசனங்கள் எல்லாம் பார்த்தோம்ல. இன்னைக்கு அந்த கடினமான இருதயமோ கடினமான காரியங்களோ நம்மளை விட்டு அகழணும்னா நம்ம என்ன பண்ணணும்? 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்துல 10வது வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். நம்ம சின்ன பிள்ளைங்க கூட சண்டே கிளாஸ்ல சொல்லுவாங்க. அந்த வசனத்தை படிக்கலாமா? அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றார். சாமுவேலை போல நமக்கு இப்படிப்பட்ட ஒரு இருதயம் இருந்தால் இந்த கடினமா இது என்னால ஃபாலோ பண்ண முடியாது, கடின உபதேசம் எனக்கு மனசு கடின இருதயம் கொண்டவர்களை நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படியாம இருக்கிற காரியம் எல்லாம் மாறணும்னா நம்ம முதலாவது செய்ய வேண்டியது என்னன்னா, சாமுவேலை போல சொல்லும் அடியேன் கேட்கிறேன், அந்த மனப்பக்குவம் நமக்கு தேவை. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. இவங்க என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது, இப்படிதான் நம்ம நினைக்கிறோம். கிடையாது. இன்றைக்கு ஆண்டவர் நம்மள இடத்த சொல்றது, அவர் சொல்லுகிற வார்த்தைய அப்படியே கேட்கணுமா. சாமுவேல் ஒரு சின்ன பிள்ளைதான், அவன் நேரம் போடுறான், முட்டி போடுறான். சாமுவேல் என்ற வார்த்தை கேட்ட உடனே அவன் சொல்றான், ஒரு வார்த்தையை சொல்றான். என்ன சொல்றான்? கர்த்தாவே சொல்லும் அடியேன், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றார். அவ்வளவுதான். இன்னைக்கு நம்மளும் தான் ஆண்டவர் எந்த வார்த்தையை சொல்றதா இருந்தாலும் எந்த காரியத்தை செய்ய சொன்னாலும் நம்ம செய்ய வேண்டியது சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அந்த மனப்பக்குவம் நமக்கு தேவை. நீங்க எதை சொல்றீங்களோ அதை நான் கேட்டுக்கிறேன்ப்பா, நீங்க எதை செய்ய சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன்ப்பா, எங்க நடக்க சொல்றீங்களோ நான் நடக்கிறேன்ப்பா. சாமுவேலை போல ஒரு சின்ன பிள்ளைக்கு எந்தவித சூதுவாதும் எதுவுமே தெரியாது. அந்த புள்ள தன்னுடைய பிஞ்சு இருதயத்துல ஆண்டவரிடத்துல சொல்லலாம், சொல்லும் அடியேன் கேட்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு எப்படி பிளாங்கா அவன் சொன்னானோ அது போல நம்மளும் நம்மளுடைய இருதயத்தில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் கர்த்தர் சொல்லுகிறதை அப்படியே கேட்போம், கர்த்தர் செய்ய சொல்லுகிறதை அப்படியே செய்வோம், கர்த்தர் நடக்க சொல்றதை அப்படியே நடப்போம். இப்படி செய்யும்போது நம்மளுடைய இருதயத்துல கடின இருதயம் இருக்கவே இருக்காது, கடினமான காரியங்கள் இருக்காது. சொல்லுகிறதை அப்படியே கேட்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வாராக. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நீ சொல்லும் நாங்கள் கேட்கிறோம் என்கிற அந்த மனப்பக்குவம் எங்களுக்கு தேவை. ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களால எல்லாம் செய்ய முடியும், அந்த எல்லாம் செய்ய முடியும், எல்லாம் தெரியும்ன்ற அந்த சுயநலம் மறைவதாக, எரிக்கப்படுவதாக. நாங்க ஒண்ணு இல்லப்பா, நாங்க ஜீரோ.
அதை நாங்கள் உணர்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. நீ சொல்லுகிறதை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறவர்களாய், அப்படியே செய்கிறவர்களாய், அப்படியே நடக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாம் மறைவதாக. நீ சொல்லுகிற வார்த்தையை ஆண்டவரே திருப்பி கேள்வி கேட்காதபடிக்கு அதற்கு அப்படியே இணங்குகிறவர்களை சாமுவேலை போல சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்பது போல ஒவ்வொரு முறையும் ஆண்டவரே நாங்கள் இந்த வசனத்தை நாங்கள் சொல்லி அதன்படியே நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இந்த இரவுல ஆண்டவரே அப்பா அநேக ஒரு தங்கச்சியை பாக்குறேன், ரொம்ப பெரிய பெரிய கேள்விகளோடு உங்களுடைய சந்நிதியில உட்கார்ந்துருக்காங்க ஆண்டவரே. என் கர்த்தர் ஆண்டவரே நீர் அந்த மகளோடு பிரத்யட்சமா பேசுறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. மகளே, உன்னிடத்துலதான் ஆண்டவர் பேசுகிறார். சொல்லும் அடியேன் கேட்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படியே நான் செய்யறேன்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கு இணங்கி போங்க, மீறி கேள்வி கேட்காதீங்கன்னு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பா, உம்முடைய வார்த்தைக்கு இணங்கி நடக்கிறவர்களை எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ஆண்டவரே. இந்த இரவுல தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு நல்ல உறக்கத்தையும் நல்ல பலத்தையும் கட்டளையிடுவீராக. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.